டே ஒன்னோட last first round match Merpanaikadu versus seven eight six Alangudi.
மேற்பனைக்காடு அணியினர் விரைவாக கடு முதல் பந்தில் எதிர்கொள்ள செவன் எயிட் சிக்ஸ் அணியின் கார்த்தி.
First over start பண்ண எங்கள் அஜித் ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் குட்டி புலி கார்த்தி, நான் ஸ்ட்ரைக்கில் பிரசாந்த். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன்
முதல் பந்து சிறப்பாக வீசப்பட்டது.
ஃபுல் டாஸ். பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
வெளியே தட்டி ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு, அது இல்ல, விக்கெட்.
டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்க்கும்போது அப்படியே பிரசாந்தே ஓட்டார். விக்கெட்னு தெரிஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு விக்கெட்டு, நல்ல த்ரோ, டேரக்ட் ஹிட் அடிச்சிட்டாங்க.
முதல் பந்திலேயே ஆட்டமிழந்து செவன் எயிட் சிக்ஸ் அணியின் மட்டை வீச்சாளர் பந்து எது சந்திக்காமல் ஆட்ட இருந்து செல்கின்றார்.
விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம்.
சிறந்த பெற்று தந்தவர் தற்பொழுது முதல் பந்தில் சென்றிருக்கின்றார்.
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டு அப்படிங்கும்போது ஒரு நல்ல மைண்ட் செட்டாக இருக்கும் பவுலிங் டீமில். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். மேற்பனைக்காடு ரிமினி இருக்க பாலை, பாலோட செகண்ட் ஒன்
முதல் பந்து
ஆஃப் டு யாக்கர், வித்தே கொடுக்காத பந்து, கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ரன் ஓட்டாங்க பைஸில்.
மட்டை சுழற்றி
பாலோட தேர்ட் ஒன்
மீண்டும் கார்த்தி சிறந்த ஒரு அடி.
திருப்பி விட்டுருக்காரு. கண்டிப்பாக இது பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க.
நான்கு.
பாலோட ஃபோர்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
மீண்டும் ஒரு அடி லெக் திசையில்,
இந்த முறையும் ஃபீல்டர் இல்லாத பக்கத்தில் தான் போயிருக்கு பவர் பிளே. அதன் காரணமாக பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு எங்கள் குட்டி புலி கார்த்தி.
இதுவும் ஒரு நான்கு. எல்லை கோட்டை கடந்தது.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
மீண்டும் மடக்கி பந்தை எல்லை கோட்டை தாண்டி அடித்துள்ளார் லெக் திசையிலே.
இது கண்டிப்பாக தாண்டி போயிடும். குட்டி புலி கார்த்தி பேட்லேருந்து வர்ற முதல் ஆறு. சூப்பரான ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. ரெண்டு பவுண்டரியை தொடர்ந்து எங்கள் கார்த்தி.
சிறந்த ஒரு ஆறு. இரண்டு.
லாஸ்ட் ஒன் மோர் பால். இந்த முறை நேருக்கு நேராக அடிச்சாருங்க.
ஆகா, மீண்டும் என்ன ஒரு அடி, என்ன பார்த்தா ஆறு.
இதுவும் தாண்டி தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க ஆறு.
எல்லை கோட்டை கடந்தது பந்து.
பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை தொடர்ந்து பேக் டு பேக் ரெண்டு ஆறு. இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. Super first power play over கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் குட்டி புலி கார்த்தி.
சிறந்த ஒரு மட்டை வீச்சு கார்த்தித்துடன்
முதல் ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க.
இருபத்தி ஒன்னு. அதற்காக இழந்த விக்கெட்டு ஒன்று.
செகண்ட் ஓவர் பட எங்கள் விஜய்
முதல் பந்து சிறப்பு,
சூப்பராக போட்டிருக்காருங்க. வித்தே கொடுக்காத பந்து.
நல்லா வீசினாரு. அதை
பாலோட செகண்ட் ஒன்
ஷார்ட் பிச்சா வந்த பந்து லெக் திசையில மேல தூக்கி விட்டுருக்காரு.
மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா. அங்கே ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் பால் வரைக்கும் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க.
காச்சா நழுவோடு பட்டு பவுண்டரி லைனை கடந்து சென்றது பந்து.
ஒரு பவுண்ட்ரி. விஜய் பேட்லேருந்து வர்ற முதல் பவுண்ட்ரி. பாலோட தேர்ட் ஒன் சைட் ஆமில் போடுறாரு.
மீண்டும் ஒரு ஷார்ட் பிச் பந்து, இதையும் மேல தூக்கி விட்டுருக்காரு.
மிட் விக்கெட்டில் சான்ஸ் ஃபார் போயிருதா?
பார்த்தோம்னா ஆறு.
எஸ், போயிடுச்சுங்க.
எல்லையை கடந்தது.
ஆறு. ஃபீல்டர்லாம் தாண்டி போய் வந்திருக்கு.
முதல்ல ஒரு நான்கு.
ஒரு பவுண்ட்ரியை தொடர்ந்து ஒரு ஆறையும் பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் விஜய்.
அடுத்தது லெக் திசையில மட்டையை
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
மேல விஜய் ஸ்டேட்டஸ்ல ஒரு அடி.
லாங் ஆஃப்ல ஃபீல்டர் இருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக தான் மாறும். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் toss.
ஃபுல் toss பந்து.
ஏமாந்துட்டாருங்க. ஒரு ஸ்லோ இருக்கு, வேகமாக வரும்னு ஏமாந்துட்டாருன்னு சொல்லலாம்.
கார்த்தி சிக்ஸ் அடிக்கலாம்னு மடக்கி பார்த்தாரு.
எங்கள் கார்த்தி விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
பந்து கிளீன் போல்ட் ஆயிடுச்சு. பந்தினை எதிர்கொள்கிறார்.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் ராஜ்குமார். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
நல்லா வீசிருக்காரு.
சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக இது பவுண்டரி போயிருங்க.
இதையும் லெக் திசையில ஒரு மடக்கு. நான்கு
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரி.
விக்கெட்டுகள் இழக்கப்பட்டுள்ளது.
ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க seven eight six ALANGUDI.
இரண்டு ஓவருக்கு முப்பது.
Third over போட எங்கள் லெனின். ஸ்ட்ரைக்கில் விஜய் ஃபர்ஸ்ட் ஒன்
ஷார்ட் பிச்சாக வந்த பந்து, இதை மேல தூக்கி விட்டுருக்காரு.
ஹைட்டு தான் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் யாருமே இல்லை, விரட்டி போயிடுறாங்களா?
முக்கு மேல ராஜான்னு வேலையில அங்கே ஃபீல்டர் ஒடியாந்து பிடிக்க முயற்சித்தார், ஆனா பிடிக்க முடியல.
கேப்பில் தாங்க போயிருக்கு. ஒரு ரன் கம்ஃபர்டபுளாகவே ஓட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன்
மீண்டும் நல்ல பந்து, ஒரு முறையீடு.
சான்ஸ் ஃபார் டாட் பாலாக ஒயிடான்னு பார்த்தா டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. செகண்ட் லைனில் ஏறி போன காரணத்தினால.
ஒய்டு கேட்கிறாங்க, இல்லை என்று.
பாலோட நெக்ஸ்ட் ஒன்
மீண்டும் ஷார்ட் பிச்சா வந்த பந்து மேல தூக்கி விட்டுருக்காரு ஸ்ட்ரைட்ல.
கவர்ஸில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் போகிறதுக்கு முன்னாடியே போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
நான்கு. ஒன் பவுன்ஸ் போர் எல்லை கொடை கடந்தது.
ராஜ்குமார் பேட்லேருந்து வர ரெண்டாவது பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் போயிருக்கு. லாங் ஆஃபில் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க.
யாருக்குன்னா விசிட்ட பந்து லோகா வாங்கி ஸ்ட்ரைட்ல அடிச்சாரு, ஒரு ரன்னு.
சிங்கிளான்னு பார்த்தா ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, ரெண்டாவது ரன்னு ஓடலைங்க இன்னும் சொல்லிட்டாங்க.
அந்த ஃபீல்டு மிஸ் செய்ய வாய்ப்பு ரெண்டாவது ரன்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சார் மிட் விக்கெட்டில்.
நல்லா நின்று நிதானமா பந்து போடப்பட்ட பந்து கேட்சுக்கான வாய்ப்பு.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு போனார், ஆனால் கேட்சை பிடிக்க முடியல.
இங்கிருந்து ஃபீல்டர் தவற விட நான்கு. கேட்ச் ரிஸ்க் தான் இருந்தாலும் பிடிக்க முயற்சிச்சாரு பந்து வீச்சாளர்.
ஒரு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு.
இதை ஸ்டேட்ல தூக்கி விடலாம்னு சுத்தினாரு, பந்து மட்டையில் படவில்லை.
எக்ஸலண்ட் டெலிவரி எங்கள் பவுலர் கையில் இருந்து டாட் பால். டாட் பாலோட மூணாவது ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு.
ரெண்டு ஓவர் நாற்பத்தி ஆறு ஓட்டங்கள், விக்கெட்டுகள் இரண்டு.
மூணு ஓவருக்கு நாற்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் ரகு ஒரு ஸ்லோயர் செம்ம ஹைட்டு போயிருக்கு.
ஸ்லோயர் பால் மூக்கு மேல ராஜா, என்ன நடக்கும்?
சான்ஸ் பா கேட்சை பிடிச்சிடுறாங்களா?
கீப்பரை ஓடுறாரு. ஆ கேட்ச்.
பிடிச்சாருங்க. ஒரு ரெண்டு மூணு தட்டுக்கு அப்புறம் எங்கள் கீப்பர் ராஜகுமாரோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு.
முதல் முறை பிடிச்சு விட்டு இரண்டாவது முறை பிடிச்சிட்டாரு அவரு.
நெக்ஸ்ட் நீ பேசணும்னா எங்கள் வளத்துறாக்கோட்டை கார்த்தி சூப்பராக அடிச்சாருங்க.
முதல் பந்து சிறப்பான சேவாக் போல ஆப்பிள் அடிச்சிருக்காரு.
போயிடுச்சுங்க இங்கே ஆறு. அரே மரம் நமக்கு காட்டலை.
ஆபீஸ்ல இரண்டாவது சிக்ஸ் முதல்ல யாரும் அடிச்சிட்டாங்களாம்.
ஒரு ஆறு சூப்பரான ஆறு போயிருக்கு. மரம் மறைச்ச காரணத்தினால தெளிவாக தெரியல.
ஓகே, வாழ்த்துக்கள். சூப்பரான ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் full toss ball தரையோட தரையாக தான் போயிருக்கு.
மேலும்
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு ஃபீல்டர்.
நோட்டஸா வந்த பந்து லெக் திசையில் அடித்து விட்டு ஒரு ஓட்டங்கள்.
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் விஜய் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
இறங்கி அடிச்சாருங்க.
சான்ஸ் ஃபார் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்தா பிடிக்க முடியாதுங்க.
கேட்சா அப்படின்னு பார்த்தா அது நான்கான வாய்ப்பு. கண்டிப்பா அது நான்கு. பந்து வரும்போது தெரிஞ்சிருச்சு.
பால் பம்பாய் போயிடுச்சு. ஒரு பவுண்ட்ரி விஜய் பேட்ல இருந்து.
பந்தை விட்டு அது குத்தி தலைக்கு மேல போய்
நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு.
மீண்டும் ரெண்டு ஸ்டெப் இறங்கி வந்து லெக்கில் அடிக்க முயற்சித்தாரு.
ரெண்டு ஓடுறாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க ஒரு ரன்.
ஆனா
நாலாவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால் எதிர்த்து அடிச்சிருக்காரு.
சுத்துனாருங்க. எங்க போகுது பால்?
ட்ராவல் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் மூணு ஃபீல்டர் ஒன்று கொண்டாங்க.
சர்க்கிளை தாண்டிச்சா இல்ல லைனுக்கு போச்சான்னு பார்த்தா இடையில விழுந்துருச்சு.
யாருமே லிவிட்டு கேட்டு கேட்சுக்கு வரல.
லைனுக்கும் சர்க்கிளுக்கு இடையில விழுந்துருச்சு. ரெண்டு ஃபீல்டர் ஓடியாந்தாங்க, பிடிக்க முடியல.
சிங்கிள்.
ஒரு நாலு ஓவருக்கு அறுபது ஓட்டம்.
நாலு ஓவருக்கு அறுபது அடிச்சிருக்காங்க.
விக்கெட்டுகள் இன்னைக்கு அறுபது.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட்
புல்டாசுங்க லெக்கில் அடிச்சாரு, ஆனா மிஸ் ஆகி காலில் பட்டு ஒரு ஓட்டம்.
ஃபுல் டஸ் அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும்.
ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு நிற அங்கே ஒரு முறையீடு அவுட் என நடுவர் அறிவிக்கின்றார்.
விக்கெட் கொடுத்துட்டாங்க.
எதிர்பாராத ஒரு ரன் அவுட்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவரோட ஃபர்ஸ்ட் பால் ஒரு விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பாலோட செகண்ட் ஒன் ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக் டாட் பாலை உதவி பண்ணியிருக்காரு எங்கள்
சிறந்த பந்து, சாட்பிச்சான பந்து அவரு.
பாலோட தேர்ட் ஒன் full toss ball நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
மீண்டும் நல்ல பந்து, லோ புல்டாஸாக நேர் திசையில் அடிச்சிருக்கிறார்.
சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அங்கிருந்த ஃபீல்டர் தடுத்து எறிகின்றார்.
சிங்கிள்.
புதிய ஒரு மட்டை வீச்சாளர்.
ரிமைனிங் மூணு இருக்குது. இப்போ நியூ பேட்ஸ்மேனாக எங்கள் குருவி குணால்.
குணால் அவர்கள் தன் சந்தித்த முதல் பந்தையே தலைக்கு தலையில அடிச்சிருவான்னு நினைக்கிறேன்.
மறிச்சு அடிச்சிருக்காரு. செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க.
கமிட்டி கோட்டையில தாண்டிருச்சா ஸ்பீக்கர்ல விழுந்துருச்சு.
யாரு தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறுன்னு சொல்லலாம். மிட் விக்கெட் லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸு, அந்த லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸில் அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு அடி,
ஃபர்ஸ்ட் பால்ல ஒரு ஆறு.
ஆறு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர், இதுவும் தாண்டி போயிருதா ஒரு மாதிரி டிஃபிகல்ட்டாக அடித்தார்.
மேலும் சிறந்த பந்து, இதுவும் நேரத்துக்கு விட்டுக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு, கேட்ச்.
லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிட்டாருங்க. நல்ல ஷாட்டு குணால்ட்டா இருந்து பட் ட்ராவல் ஆகி போகலை.
முதல் பந்து ஆறு, அடுத்த பந்து விக்கெட்.
லக். ரெண்டே பாலில் ஆறு ரன்னு.
வல்லமை படைத்தவர்கள்.
ஃபஸ்ட் இன்னிங்ஸோட last one more ball. Ball on strike. உடம்புல பட்டிருக்கு.
சிறந்த பந்து, முதல் பந்து சுத்தினாரு, காலில் பட்டு ஒரு ஓட்டம்.
ஒன்று ஓடுவாங்க
இத்துடன்
சிங்கிளோட. அங்கே ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
முதல் பாதி ஐந்து ஓவர் முடிவற்றது. இதற்காக இழந்த விக்கெட்
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் அறுபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. அறுபத்தி ஒன்பது டார்கெட் ஃபார் Merpanaikadu.
ஐந்து, அறுபத்தி எட்டு ஓட்டங்கள்.
First over போட்டு ஸ்டார்ட் பண்ண இங்கே கார்த்தி ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக போட்டிருக்காருங்க.
முதல் பந்து இடதுகை பந்து வீச்சாளர், சிறந்த பந்து.
டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு.
மீண்டும் சிறந்த ஒரு பந்து.
எக்ஸலண்ட் டெலிவரி. இங்கே டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு.
மீண்டும் மேல தூக்கி விட்டுருக்காரு.
டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா விரட்டி போய்கிட்டு இருக்காரு அங்கே கார்த்தி.
கேட்சான்னு பார்க்கும் வேலையில பந்து ஒன் பவுன்ஸ் போ டாப்ல விழுந்துச்சு.
பவுண்ட்ரி போயிடுச்சுங்க இங்கே.
இது பவர் பிளே ஓவர், அதனால வெளியில ரெண்டு பேர் தான்.
சூப்பரான ஒரு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
அழகா ஆஃப் திசையில தட்டி விட்டாரு. அது ஒரு பிள்ளை துரத்திக்கிட்டே போறாரு.
அங்கே பவுண்ட்ரி போயிருந்தா ஸ்டாப் ஆயிருதான்னு பார்த்தா ஸ்டாப் ஆயிடுச்சுங்க.
கொஞ்சம் ஃபீல்டர் கவனம் கவனமாக தடுப்பு பணி செய்யவும்.
ஃபீல்டரும் கரெக்டாக விரட்டி போயிருக்காரு. ரெண்டு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன்
மீண்டும் கார்த்தி அவர்கள் நல்ல ஒரு பந்து, One bounce.
குத்தநாட்டிலேருந்து ஒரு extra bounce dot ball. Last one more சூப்பராக அடிச்சாருங்க.
காத்தடிக்குது, தூக்கி விட்டுருக்காரு.
தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு, ரொம்ப தூரத்துக்கு போயிருக்குன்னு சொல்லலாம்.
பந்தாவது கடந்தது எல்லை கோட்டை.
சூப்பரான ஆறு. ஆறோட எங்கள் ஃபர்ஸ்ட் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
காத்தடிக்கிற திசையில பந்து அப்படியே பறக்க விட்டாரு. எல்லை கோட்டை கடந்து
முதல் ஓவருக்கு பன்னெண்டு. செகண்ட் ஓவர் போட எங்கள் சுதன், லெஃப்ட் சுதன் சூப்பராக போட்டிருக்காரு. தெளிவாக போட்டிருக்காரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு.
எங்கள் ஒரு டாட் பால்.
சிவா
செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை.
திரும்பி அடிச்சாரு.
கீப்பர் பாலை பிடிக்கல. டாட் பால்.
பந்து மட்டையில
பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
நல்ல பந்து, ஒரு முறையீடு.
ஒரு வேரியேஷன் டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன்
நேர் திசையில காத்தடிக்கிறது, மடக்கி லெக்கில் அடிச்சிருக்காரு.
சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரஷ் பண்ணுறாங்களா?
அங்கிருந்த ஃபீல்டரு லைனை ஓட்டி நல்ல ஃபீல்டிங்கு.
அங்கே சக்தி இருக்காரு. கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாரு. குயிக்கர் த்ரோங்க. செம்ம ஃபாஸ்ட்டாக த்ரோவாக அடிச்சிருக்காரு.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் சூப்பராக போட்டாருங்க.
இறங்கி வந்து அடிச்சாரு பந்து ஸ்லோயரு.
ஃபுல் டாஸ் காற்றுல மெதுவாக இறங்குச்சுன்னு சொல்லலாம். சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா அங்கே மிஸ் பண்ணிட்டாரு ஃபீல்டர்.
ஒரு ஓட்டம். ரன் வாய்ப்பு. சக்தி பந்து தவற விட
இது வரைக்கும் ரெண்டு மூணாவது ரன்னும் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லை கோட்டையும் கடக்கல, பந்து இடையில நிக்குது. மூணு ஓட்டங்கள்.
அதுக்கப்புறம் சுதாரிச்சிட்டாரு. மூணு ரன்.
பந்து
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
திரும்பி இறங்கி வந்து சுத்தினாரு.
புயல் ஆரம்பிச்சிருச்சுங்க.
இதுவும் ரெண்டு எடுக்க வாய்ப்பு இல்லை.
அப்படியே
காற்று கொஞ்சம் பலம் அடிக்குது. ஓட்டம் விக்கெட்டுகள் இழப்பு.
காற்று சுற்றி சுற்றி அடிக்குது. அடுத்த ஓவர் பந்தையும் சுற்ற விட வந்துட்டார் இங்கே ராஜு.
ரெண்டு ஓவருக்கு பதினாறு ஓட்டங்கள், விக்கெட் இழப்பு.
மூணாவது ஓவர் போட பாலோட நெக்ஸ்ட் ஒன்
மூணாவது ஓவர் புயல் மாதிரி போறார் பந்து.
செம்ம பேஸில் போட்டிருக்கான்னு சொல்லலாம் ராஜ் இங்கே டாட். பாலோட செகண்ட் ஒன்.
மீண்டும் அதே மாதிரி பந்து கீப்பரால் பிடிக்க முடியல.
ஓ என்ன என்ன சொல்கிற?
எல்லை கோட்டை கிடைக்குமா?
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருந்தான்னு பார்த்தா போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி.
கண்டிப்பா அது நான்கு தான்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன்
இது ஸ்லோயர் பால், சிறந்த ஒரு யோசனை. நல்லா வீசிருக்காரு.
சிங்கிள்.
ரெண்டு அவுட்டுக்கான வாய்ப்பு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காரு.
மீண்டும் நல்ல ஒரு வேகம் இருந்தாலும் ஆனந்த் அவர்கள் லெக் திசையில தட்டி விட்டுருக்காரு.
நல்லா ஸ்டார்ட் ஃப்ரம் ஆனந்த். ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
ஒரு ஓட்டம் சக்தி அவர்கள் சிறந்த முறையில் எடுத்து
சத்தி நல்ல ஸ்டாப். நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.
மீண்டும் ஒரு ஸ்லோயர் பால்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சா அடிச்சிருக்காரு. அங்கே சக்திமான் இருக்காரு ஃபீல்டர். சிங்கிள்.
ஓவர்
மூணு ஓவருக்கு இருபத்தி மூணு. நாலாவது ஓவர் போட கடுக்க காடு கார்த்தி. நாலோட ஃபர்ஸ்ட் ஒன் வித்தே கொடுக்காத பந்து.
சிறந்த பந்து யாக்கராக வீசப்பட்டது.
யாக்கிங் லென்த் ஸ்டெப் அவுட் பண்ணி போனதுக்கு தெளிவாக போட்டிருக்காரு. Second one
நல்ல பந்து,
white. Next one மறிச்சா அடிச்சிருக்காரு.
மீண்டும் சிறந்த பந்து
கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா?
லெக் திசையில் அடிக்கப்பட்டது.
அதுக்கு இடமே கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி இருக்காரு அங்கே சக்தி.
லாங்கர் சிறந்த ஃபீல்டு. இரண்டாவது ஓட்டம்,
அந்த பக்கம் ஒரு இருபது முப்பது மீட்டர் ஒற்றை ஆளாக கவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இரண்டு ஓட்டங்கள். இந்த பந்துக்கு இரண்டு ஓட்டங்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு.
மீண்டும் பசுவர்கள் பந்தை சுத்தினாரு. பந்து
விக்கெட்டுங்க அடிச்சிட்டாருங்க இங்கே கார்த்தி பின்னாடி இருந்து.
கீப்பரை தாண்டினது. இருந்தாலும் ரன் அவுட்டு.
டேரக்ட் ஹிட்டில் விக்கெட்டு போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸில் சூப்பராக அடிச்சாருங்க.
நல்லா அடிச்சாருங்க நேர் திசையில.
குவாலிட்டியாக இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. பவுண்ட்ரி அந்த இடத்துல ஒரு மோட்டில் குத்தி கட் ஆயிருச்சு.
ஆஃப் சைடு அடிச்சு விட்டுருக்காரு. பந்து போல பேட் லக்.
பால் ஸ்டாப் ஆகி நின்றுச்சு. ஈவனான கிரவுண்டாக இருந்தால் கண்டிப்பாக இது பவுண்ட்ரி.
நல்ல ஷாட்டு தான். இயற்கை சீற்றம்.
பேட்ஸ்மேனுக்கு காலைக்கு தான் சொல்லணும்.
அது ஒரு ஓட்டம் மட்டுமே.
Next one Anand on strike. சுவிட்சுக்கான ட்ரை.
திரும்பி அடிச்சாருங்க. பால் ஸ்லோ பால் சுத்தி முடிச்சதுக்கு அப்புறம் பந்து Keeper.
சுவிட்சுக்கு திரும்ப தெளிவாக போட்டார் எங்கள் கார்த்தி. Dot ball. Last one சூப்பராக போட்டிருக்காருங்க. நல்லா போட்டிருக்காரு எங்கள் டாட் பால்.
திரும்பவும் நல்ல பந்து.
டாட் பாலோட இந்த ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு.
பந்து ஆப்ல போகுது பேட்ஸ்மேன்.
இந்த மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் போட எங்கள் பாலா ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Second one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா? அங்கே ஃபீல்டர் பிரசாந்த் நல்லா டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. மறிச்சா அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். இது பவுண்ட்ரி போயிருமா? இதையும் விட மாட்டேங்கிற மாதிரி போயிட்டாருங்க. ஸ்கொயர் லெக்கு பக்கத்தில் நின்று மிட் விக்கெட் வரைக்கும் அங்கே கவர் பண்ணிக்கிருக்கான்னு சொல்லலாம் Sakthi. Next one super delivery dot ball. பாலோட ஃபிஃப்த் ஒன். இந்த இன்னிங்ஸ்லேயே ராஜுக்கு போகிற முதல் பந்துன்னு நினைக்கிறேன். Single. Last one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா? ஸோ இந்த டாட்டோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி செவன் எயிட் சிக்ஸ் இரண்டாம் சுற்றுக்கு முன்னேறி போயிருக்காங்க.